ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுகள் போதும். இன்றைக்கு உலகத்தில் கவலை இல்லாதவர்கள் யாருமே இல்லை. ஒவ்வொருவருக்கும் கவலை என்பது பல ரூபங்களிலே வருகிறது. ஏழைகளுக்கும் கவலை உண்டு, பணக்காரர்களுக்கும் கவலை உண்டு, எல்லாருக்கும் எல்லா தரப்பட்ட ஜனங்களுக்கும் கவலை ஏதாவது ஒரு விதத்திலே அவர்கள் கவலைப்படுவதுண்டு. அதுவும் ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது நம்முடைய வாழ்க்கை. இன்றைக்குள்ள காரியத்தை நாம் யோசிப்பதை விட்டுவிட்டு, இன்றைக்கு இருப்பதை வைத்து வழி நடத்துவதை வை விட்டுவிட்டு, நாளைக்கு என்ன செய்ய, நாளைக்கு இந்த காரியத்தை நான் செட்டில் பண்ண வேண்டுமே, அல்லது நாளைக்கு நான் என்ன செய்வது, என்னத்தை குடிப்பது, என்னத்தை உண்பது, இப்படி அடுத்த நாளை குறித்ததான கவலை. இருக்கிற கையிலே என்ன இருக்கிறது, இன்றைக்கு என்னை நடத்தின தேவன் நாளைக்கும் என்னை நடத்துவார் என்கிற விசுவாசம், நம்பிக்கை நமக்கு அநேக நேரங்களிலே இல்லாமல் போய்விடுகிறது. ஒரு சிறுவன் ஒரு விளக் சின்ன விளக்கை வைத்துக்கொண்டு ஒரு மரத்தடியிலே நின்று கொண்டிருந்தான் இரவு நேரத்திலே தனிமையில். அந்த வழியாக வந்த ஒரு பெரியவர், என்ன தம்பி, நீர் எந்த ஊரை சேர்ந்தவர், இங்கே நின்று கொண்டிருக்கிறாயே ஏன் என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், நான் இன்னும் என் வீட்டிற்கு ரெண்டு மைல் தூரம் நடந்து செல்ல வேண்டும் பெரியவரே. ஆனால் என் கையிலே ஒரு விளக்கு இருக்கிறது. அந்த விளக்கானது மூன்றடி தூரம் மட்டுமே எனக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். இந்த மூன்றடி தூரம் வெளிச்சத்தை வைத்துக்கொண்டு நான் எப்படி இரண்டு மைல் தூரம் பிரயாணம் செய்வது என்று சொல்லி யோசித்து நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது அந்த பெரியவர் அவனுக்கு சொன்னார், முதலாவது கையில் இருக்கிற விளக்கை கொண்டு நீ அந்த மூன்றடி தூரம் நடந்து செல், அதற்கப்புறம் மூன்றடி தூரம் செல், இப்படி நீ மூன்றடி தூரம் தூரம் சென்று கொண்டே இருப்பாயானால் ஈஸியாக ரெண்டு மைல் தூரத்தை கடந்து உன் வீட்டிற்கு சென்று விடலாம் என்று சொன்ன பொழுதுதான் அவன் அடியெடுத்து வைக்க ஆரம்பித்தான். வீடு போய் சேர்ந்தான். அவனுடைய பயமும் மாறியது. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு வழிநடத்துவதற்கு தேவையானவற்றை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கும் பொழுது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிவிட்டு நன்றி சொல்லிவிட்டு இன்றைய நாளை நாம் கடத்துவோமேயானால் நாளை தினம், அதான் சொல்லியிருக்கிறது, அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுகள் போதும். இன்றைக்கு நடத்தின நின் தேவன் நாளைக்கு என்னை நடத்துவார். நம்முடைய தேவைகளை ஆண்டவரிடத்திலே சொல்லிவிடும் பொழுது அவர் பார்த்து கொள்வார் என்கிற விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். இன்றைக்கு கொடுத்திருக்கிறதை ஸ்தோத்திரத்தோடு கூட நன்றியோடு கூட அதை உபயோகப்படுத்தும் பொழுது நாளைக்கு என்ன தேவை என்பதை நம் பரமபிதா நமக்கு என்ன தேவை என்பதை எல்லாம் அறிந்திருக்கிறபடியினாலே நமக்கு அதை தருவதற்கு அவர் உண்மை இருக்கிறார். எனவே நாளை தினத்தை குறித்து நாம் கவலைப்படாதபடிக்கு நம்முடைய நம்மை வழிநடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையானதை அவர் தந்து இதுவரை நம்மை நடத்தின ஆண்டவர் மரணபரியந்தம் நம்மை நடத்துவதற்கு உண்மை உள்ளவர். எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கொடுத்த நன்மைகளுக்காக, சுதந்திரங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லிவிட்டு அதை நான் உபயோகப்படுத்திவிட்டு முன்னேறி செல்ல வேண்டுமே தவிர உட்கார்ந்து விட்டு இன்றைக்கு இருக்கிறதை கையில வைத்துக்கொண்டு நாளைக்கு தேவை, நாளைக்கு தேவை, நாளைக்கு என்ன செய்ய அப்படியே நம் புலம்பி தவிக்காதபடிக்கு நாளை தினத்திற்கு என் ஆண்டவர் என்னை பாதுகாத்துக் கொள்வார், என்னை வழி நடத்துவார், என்னை போஷிப்பார், என்னை உடுத்துவிப்பார் என்கிற விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையோடு கூட நீங்கள் அடியெடுத்து வையுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒவ்வொரு நாளுக்கு தேவையான நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாளை தினத்திற்காக கவலைப்பட வேண்டாம் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர் ஆண்டவரே. நாங்கள் இன்றைக்கு இருப்பதை சந்தோஷமாக நாங்கள் அனுபவிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளுக்கும் எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். நீர் எல்லாவற்றையும் தந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்கும் உண்மையுள்ளவராக இருக்கிறீர். எனவே நாங்கள் விசுவாசத்தோடு எங்களை வழி நடத்துகிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி அடுத்த நாளை குறித்து யோசிக்காதபடி கலங்காதபடி முன்னேறி செல்ல கர்த்தர் எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுத்தவர்களை ஆசீர்வதியும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.